அனஸ் ரலியல்லாஹு தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட எந்த வசதியும் கிடையாது, அவங்கள்ட்ட எந்த வசதியுமே கிடையாது. அந்த நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு உம்மு சுலைம் அவங்க யாரை கொண்டு போறாங்க? அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க 10 வயது தன்னுடைய குழந்தையை கொண்டு போய், யா ரசூலுல்லாஹ், நான் உங்களுக்கு அதிகமாக அன்பளிப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன், ஆனா எனக்கு என்ன இல்லை, வசதி வாய்ப்புகள் கிடையாது, என்னுடைய மகனை உங்களுக்கு ஹிதுமத்துக்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுக்கு பணிவிடை செய்வதற்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்குறாங்க. அப்ப காலத் உம்மி யா ரசூலுல்லாஹ், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க தாய் சொல்றாங்க, எப்படி கேட்குறாங்க பாருங்க, ஹாதிமுக அனஸ் உதுஉல்லாஹ லஹு, நீங்க அவருக்காக வேண்டி துவா செய்யலாமே. யாருக்காக வேண்டி? பணிவிடைக்கு விட்டுட்டாங்க. பணி விட்டு என்ன செய்றாங்க? நீங்க உங்களுக்கு பணிவிடை எப்படி என் மகனுக்கு நீங்க துவா செய்யுங்கன்னு கேட்கல. அங்க வார்த்தைகளை பாருங்க. நம்மளாம் தானே சொல்லுவான், ஐய் அஜர்த் என் மகனை அடிச்சிட்டானா, என் மகனை அடிச்சிட்டானா, ஓத அவர் அடிக்கக்கூடாது அப்படி நம்ம பேசுவோம். ஓதலை அடின்னு சொல்ல மாட்டோம். என்ன சொல்லுவாங்க? நான் தலைவர், நான் பொருளாளர், என் மகனை அடிச்சுட்டானா, அவரை கூப்பிட்டோம், அவரை சீட்டை கிழிச்சு விட்டுருவோம், அஜர்த் இஷ்டம்னா ஓய்வு கொடுங்க, இல்லாட்டிக்கு வேணாம், இப்படி நம்ம பேசுவோம். ஆனால் தன்னுடைய மகனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பணிவிடைக்கு கூப்பிட்டுட்டு என் மகனுக்கு துவா செய்யுங்கன்னு அந்த தாய் கேட்கல. எப்படி கேட்டாங்க? உங்களுடைய பணியாளர் அனசுக்கு நீங்க துவா செய்யுங்களே. எப்படி துவா செய்யுங்க யா ரசூலுல்லாஹ்? பரக்கத்துக்காக வேண்டி துவா செய்யுங்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், கால அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வலதஹு, அல்லாஹ் இவருடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவாயாக, இவர்களுக்கு குழந்தை செல்வங்களை அதிகப்படுத்துவாயாக. அதுக்கப்புறம் சொல்லிட்டு வ பாரிக லஹு ஃபீமா அதைதஹு, இன்னும் நீ இவருக்கு எதெல்லாம் தந்திருக்க அதெல்லாம் பரக்கத் செஞ்சிருவாயாக. பரக்கத்துனா விளங்கிக்கங்க. எப்படி துவா செய்றாங்க? இவருடைய பொருளாதாரத்தில் பரக்கத் செய்வாயாக. அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, கடைசியாக இறந்த சஹாபியில யார் தெரியுமா? இரண்டாவது சஹாபி அனஸ், 105 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. வயதுல பரக்கத்து வந்துருச்சா? 105 வயது. அடுத்ததாக அவங்க என்ன துவா செஞ்சாங்க? மாலஹு, அவருடைய பொருளாதாரம், மதீனாவில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய தோட்டங்கள் எல்லாம் எல்லா சஹாபாக்களுமே ஒரு தடவை தான், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அறுவடை செய்வாங்க. ஆனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா மட்டும் 2 முறை அறுவடை செய்வார்கள். அவர்களுடைய குழந்தைகள், பேரப்பிள்ளைகள், அதுக்கு பேரப்பிள்ளைகள், அதுக்கு பேரப்பிள்ளைகள் எத்தனை பேர் தெரியுமா? 120 பேர்த்த மௌத்தர பார்த்தவர் அவர்.
எத்தனை பேரு? 120 குழந்தைகளை பேர பிள்ளைக்கு பேர பிள்ளையை பார்த்தவர் யார்? துவாவின் காரணமாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாவின் காரணமாக. இந்த துவா கிடைப்பதற்கு யார் கிடைத்தார்கள்? தாய் துவா செய்ய சொன்னார்கள். அப்ப நமக்கு வாழ்க்கையில பரக்கத்து வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணுங்க? யார்கிட்ட போனாலும் நம்ம பெற்றோர்கிட்ட கூட ஒரு பொருளை கொடுத்து வாங்குகின்ற போது இதை பரக்கத்துக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி வாங்கினா அவங்க பரக்க யா அல்லாஹ் இதை பரக்கத் செய்வாயாக அப்படின்னு துவா செய்யும் போது மலக்கு ஆமீன் சொல்லிவிட்டால் நம்முடைய வாழ்க்கை பிரகாசத்தை எட்டிவிடும். ஆனா நம்ம கேட்கறது கிடையாது. நம்ம பரக்கத்தை கார் வாங்கினாலும் சரி, பைக் வாங்கினாலும் எவனும் தெரியக்கூடாது.